I B C Tamil வானொலி சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான இந்த நேரத்தினுடைய வணக்கங்கள். குறிப்பாக நாங்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைமையிலே இந்த சந்திப்புகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம் அல்லது உரையாடல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதாவது கடந்த காலங்களில் அ, ஈழத்தமிழர்களுடைய அரசியல் பரப்பு என்பது மிகப்பெரிய வெற்றிடத்தையும் அதே நேரம் அ, ஸ்ரீலங்காவினுடைய தேசிய அரசியலுடைய கவர்ச்சியையும் சுமந்து மிகப்பெரிய வீழ்ச்சி பதிவுகளை ஏற்படுத்தியிருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஈழத்தமிழர்களுடைய பண்பாட்டு தலைநகரம் என்று சொல்லப்படக்கூடிய யாழ்ப்பாணம் உட்பட வடக்கு கிழக்கினுடைய ஏராளமான மாவட்டங்களை ஆளுகின்ற என்பிபி அரசு கைப்பற்றியிருந்த சூழலில் தமிழ் தேசியம் தமிழ் மக்களால் கைவிடப்பட்டிருக்கிறதா, அல்லது தமிழ் தேசியத்திலிருந்து எங்களுடைய மக்கள் விலகி இருக்கிறார்களா, அல்லது தமிழ் தேசியத்தின் மீதான ஈர்ப்பை இவர்கள் இழந்திருக்கிறார்களா, இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதற்கு ஒரு சிறந்த பதிலாக இப்போது இருக்கக்கூடிய தேர்தலினுடைய முடிவுகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரை தமிழ் பேசுகின்ற தமிழ் தேசியத்தை உரித்துடையதாக கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய ஆசனங்களை அதிகளவிலே பெற்றிருப்பது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக அரசியல் நோக்கர்களாலும் அதே நேரம் மக்களாலும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்லிவிட வேண்டுமாக இருந்தால் உத்தியோகபூர்வமான முடிவுகள் வருவதற்கு தாமதமாகிக் கொண்டிருந்தாலும் கூட அந்தந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வெற்றிகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதாவது வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் முடிவடைந்திருக்கிறது. பூர்வாங்கமான முறையில் அதனுடைய முடிவுகள் வெளிவராத போதிலும் கூட தமிழர் தாயகத்தினுடைய பல பிரதேசங்களிலே அதனுடைய முடிவுகளை அந்தந்த வேட்பாளர்கள் தங்களுடைய வெற்றியை அறிவித்திருக்கிறார்கள். அதன்படியாக இந்த தமிழர் தேசிய தேர்தல் பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். இந்த வெற்றி என்பது நேற்றைய தோல்விக்கு என்னுடைய கற்றுத்தந்த பாடத்தினூடாக அடைந்திருக்கக்கூடிய புதிய மாற்றம் அல்லது புதிய ஒரு வகைமுறை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த தேர்தலில் நாங்கள் காட்டி ஒவ்வொருவருடைய மனங்களும் வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தது. குறிப்பாக தமிழ் தேசியத்திலே இருந்து இருப்பிழந்து கொண்டு செல்கிறது. தமிழ் தேசிய அரசியலினுடைய இடம் வெற்றிடமாக இருக்கிறது. இங்கே தேசிய அரசியலினுடைய கவர்ச்சி இங்கே இருக்கிறது. எப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டவர்களுக்கு ஒரு தக்க பதிலாக இது மாறி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கிளிநொச்சி போன்ற தொகுதிகள் குறிப்பு அது அதிக அளவிலே தமிழ் பேசுகின்ற தரப்புகளினுடைய வெற்றிக்கான சாத்தியங்களை வழங்கி இருக்கிறது. அது வடக்கு கிழக்கு எங்கிலும் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளிலுமே இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆளுகின்ற என்பிபி அரசினுடைய வெற்றி என்பது ஓரங்கட்டப்பட்டிருக்கிறது என்ற விடயம் இங்கு வலுவாக காணப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவேதான் தமிழ் மக்கள் என்பிபியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஸ்ரீலங்காவினுடைய பேரினவாத கட்சி ஒன்றை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களுக்கெல்லாம் ஒரு பதிலாக மாறி இருக்கிறது. ஏன் இந்த தமிழ் மக்கள் இந்த விவகாரங்களிலே அப்படியான ஒரு முடிவு எடுத்தார்கள் என்கின்ற போது, இது இந்த அரசியல் பேசுகின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகள் இழைத்த தவறுகளால், வரலாற்று தவறுகளால் அதற்கான ஒரு பாடமாக அல்லது இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் மீதான வெறுப்பின் காரணமாக இப்படியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் கூட அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று தவறு. இந்த தவறிலே இருந்து தங்களை தற்காத்து சொல்ல கொள்ள வேண்டும், அதே நேரத்தில் தமிழ் தேசியத்தை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கிலே இந்த முடிவுகள் வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கிற போது வடக்கு கிழக்கு முழுவதுமே இந்த வெற்றிகள் பெரிய அளவிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியம் கடந்து வந்த பாதையை மீண்டும் ஒரு முறை முன்னிறுத்தி இருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த வெற்றியை கொண்டு மீண்டும் அதே நிலைமைக்கு எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் தரப்புகள் மாறிவிடக்கூடாது என்பதுதான் எங்கள் எல்லோரிடமும் இருக்கக்கூடிய கேள்வி. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டிலே ஒரு விதமான வார்த்தைகளை பயன்படுத்தும். அதாவது எங்களுடைய கட்சியினுடைய சின்னத்திலே கழுதையை நிறுத்தினால் கூட மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற மனநிலையை என்ற கருத்துக்களை அவர்கள் மமதையாக பேசியிருந்த காலப்பகுதி இருந்தது. ஆனால் கடந்த தேர்தலை பொறுத்தவரை அது சுக்குநூறாக உடைக்கப்பட்டது. இந்த நிலையில் அதனை தாண்டி தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்பதற்கு அப்பால் தங்களுடைய ஆசனங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த அரசியல் கட்சிகள் பல தரப்பட்ட வேலைகளை செய்தார்கள், பிரச்சார பணிகளில் ஈடுபட்டார்கள். அதே நேரத்தில் இவர்களுடைய கோட்பாட்டு ரீதியான அரசியல் நகர்விலே சில மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். அதாவது ஒரு கட்சியை பொறுத்தவரை சொல்கிற போது அடுத்த கட்சியை தாக்கி அவர்களுக்கிடையே விமர்சனங்களை முன்வைக்கின்ற நிலைமை இருந்தது. ஆனால் இது எங்களிடையே இன்று இருக்கக்கூடிய ஆளுகின்ற தேசிய அரசாங்கத்தினுடைய தன்மைகளை இங்கிருந்து விலக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் எல்லோருமாக ஒரு பொது எதிரியாக என்பிபியை கருத்தில் கொண்டு அவர்கள் இந்த தேர்தலிலே தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டார்கள். அது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய இந்த அரசியல் தரப்பிலே பல கட்சிகள் இருந்தும் அவை இந்த தேர்தலிலே மூன்று பிரதான தரப்புகளாக மாறி தங்களுடைய அரசியல் பயணத்தை முன்னெடுத்தது. அதாவது தமிழ் தேசிய பேரவை ஒன்று ஒரு தரப்பு, அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று ஒரு தரப்பு, அவர்கள் சங்கு சின்னத்திலே போட்டியிட்டார்கள். அதே போல இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தரப்பாக இருந்தது. ஆக இந்த பிரதான தரப்புகள் தங்களுடைய வெற்றியை இப்போது உறுதிப்படுத்திக் கொண்டது என்ன காரணம் என்று சொன்னால் ஓர் அளவிலான ஒரு ஒற்றுமையை எனும் வெளிப்படுத்தியதுதான் காரணமாக இருக்கிறது. இந்த ஒற்றுமை என்பது நிலைக்குமாக இருந்தால், இந்த மூன்று தரப்புகளும் கூட ஒருமித்த பயணத்திலே வருமாக இருந்தால் இது தமிழ் பேசுகின்ற இனத்தினுடைய தமிழ் தேசிய அரசியலினுடைய வெற்றியாக இருக்கும். தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இப்படியான ஒரு வெற்றி கிடைக்குமாக இருந்தால் அது இனத்தினுடைய ஒரு வேட்கை கொண்ட இன விடுதலையை நோக்கி நகருகின்ற அதற்கான இயக்கங்களை தாங்கி சுமக்கின்ற ஒரு இனத்தினுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணத்திற்கு ஒத்துழைப்பாக இருக்கும். ஆகவே நாங்கள் ஒரு பலமான கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலமாகத்தான் எங்களுடைய இலக்குகளை அடைய முடியுமே தவிர நாங்கள் இடக்கு விடுகின்ற வெற்றிடங்கள் ஒவ்வொன்றினையும் நிரப்புவதற்கு அந்த இடத்திற்கு இன்னொருவர் வருவார். அதன் மூலமாக எங்களுடைய கனவுகளும் எங்களுடைய மறவர்கள் எங்களுக்காக செய்த தியாகங்களும் தான் வீணடிக்கப்படும். ஆகவே தமிழ் மக்களே, தமிழ் அரசியல் தரப்புகளே, நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்ற ஒருமித்த கருத்தை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இருக்கிறது இந்த தேர்தலுடைய முடிவுகள் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம்.